கிளிநொச்சி மாவட்டம் பூநகரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டுப்பட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது சங்குப்பட்டி பாலத்தில் இருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி போகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டுப்பட்டி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அது நீங்கள் போய்கொண்டிருக்கும் போதே தெரியும். தொகையாக வந்து ஆடுகள் வளர்க்குறீங்கன்னா. அவருடைய தொலைபேசி இலக்கங்களை நான் வந்து வாங்கி கொண்டு வர மறந்துட்டேன். இது அப்படியே போகிற போக்குல இந்த காணொலியை வந்து நான் எடுத்தேன். இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா ஆடுகள் வந்து குட்டிகளும் நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். நீங்கள் வந்து ஆடுகள் பெரிய ஆடுகளும் வாங்கி கொள்ள முடியும். வளர்ப்பதற்கோ அல்லது இறைச்சிக்கோ நீங்கள் வந்து வாங்கி கொள்ள முடியும். உங்களுக்கு அது பார்க்கும்போதே தெரியும். அதாவது சங்குப்புட்டி பாலத்தில் இருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி போகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால நீங்கள் பார்த்து கொண்டு போனீங்கன்னா வலதுகை பக்கத்தில் பெரிய ஒரு ஆட்டுப்பட்டி ஒன்று இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நீங்கள் நேரடியாகவே போய் பார்த்து நீங்கள் வந்து இந்த ஆடுகளை வந்து இங்கே வந்து போய் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, எவ்வளோ ஆடுகள் இருக்கின்ற, நிறைய ஆடுகள் இருக்கு. உண்மையாலுமே மலிவான விலையில், மிக குறைந்த விலையில் முடிஞ்ச அளவுக்கு நான் தாரணும்னு சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்கார். நீங்கள் வந்து நேராக போய் கதைச்சி பேசி நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ள முடியும். நிறைய குட்டிகளும் இருக்குது, பெரிய ஆடுகளும் இருக்குது, கலந்து மாறி எல்லா இதுகளும் இருக்குது. இது போன்று உங்களுடைய வீட்டிலையும் வந்து நீங்கள் ஆடுகள் இருந்தாலோ அல்லது மாடுகள் இருந்தாலோ கோழிகள் எதுவாக இருந்தாலும் அல்லது வாகனங்கள், மோட்டார் சைக்கிள், ஆட்டோ, இந்த மாதிரி என்ன இதுகள் இருந்தாலும் விளம்பரம் வந்து செய்யணும்னு சொன்னால் என்னுடைய விளம்பர சேவைக்கு இதில் நான் என்னுடைய நம்பரை தரேன். நீங்கள் வந்து அதுக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய பொருட்களையும் வந்து நாங்கள் இதில் போட்டு விற்பனை செய்து தரேன். நன்றி, வணக்கம்.